ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் தன் சூளையை சூளை நோயை தீர்க்க வருவதை அறிந்து அதற்கு முன்னே அவர் தீர்ப்பக்கூடாது, ஏன்னா அவர் பெருமானுக்காக பெருமானையே தூது விட்டவர் என்று தன் உடைவாளை கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறார் அவர் இல்லம் தேடி. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் மனைவியார் என்ன செய்தார் தெரியுமா? அவரை அவரை உள்ளே வைத்து பூட்டி விட்டு வருகைக்காக சுந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வராருல்ல, நாயனார் வருகைக்காக வீடையெல்லாம் அலங்காரப்படுத்தினார். எப்பேற்பட்ட அன்பு பாருங்க அடியார் மீது. இந்த அன்பு தாங்க எனக்கு வரணும். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கேட்கின்றார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் மனைவியாரிடம். அவர் கூறுகிறார், அதற்கு அவர் உறங்குகிறார் என்று கூறுகிறார். தாங்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அவரை வரவேற்கிறார். இதுதானுங்க அடியார் கொண்ட அன்பு, அடியார் மீது கொண்ட அன்பு. பிறகு சென்று பார்க்கின்றார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இரத்த வெள்ளத்தில் இருப்பதைக் கண்டு மனமுடைந்தார். எல்லாம் வல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னை மாய்த்து கொள்ளப் போகின்றார். அப்போதுதான் எல்லாம் வல்ல பெருமான் இருவருக்கும் அருள் செய்து இருவரையும் மீண்டும் உயிர் மீண்டும் ஒன்று சேர்த்தார். மீண்டும் இருவரும் சென்று திரு புன்கூர் தலத்தில் சென்று பதிகம் பாடினார்கள். சிவசிவா. இன்று ஏயர்கோன் கலிக்காம நாயனார் குருபூசை, அவரை போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.